வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். இன்று மே மாதம் பதினேழாம் திகதி. இந்த பதினேழாம் திகதி என்ற உடனேயே தமிழர்கள் வாழ்வில் ஒரு கரிநாளாக கணிக்கப்படுகிறது. ஒரு பகுதி தங்களது யுத்த வெற்றியை கொண்டாடுகின்ற ஒரு நாளாக கொண்டாடி கொண்டிருந்தாலும் கூட தமிழர்களை பொறுத்தவரையில் இது தமிழர்களுக்கு ஒரு வலி சுமந்த நாளாக இருந்து வருகிறது. ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த காலங்களில் நாம் கேட்ட செய்திகள், எங்கள் காதுகளை வந்தடைந்த துயர சம்பவங்கள், அவற்றின் பின்னால் ஏற்பட்ட மன வலிகள் என்பன மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கின்ற ஒரு நாளாக இந்த நாட்கள் அமைந்து வந்திருந்தன என்பதை நாங்கள் எல்லோருமே அறிந்து கொள்வோம். அது தொடர்பாகத்தான் இன்றைய காணொலியிலே ஆராயப் போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்று செய்திகள் என்பதை தாண்டி இன்று மே மாதம் பதினேழாம் திகதி. இந்த மே மாதம் பதினேழாம் திகதி என்பது தமிழர்கள் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நாளாக இருந்து வருகிறது. ஒரு பக்கம் மனிதாபிமான மீட்பு என்ற பெயரிலே மனிதர்கள் மீட்கப்படுகிறார்கள் என்பது போன்று காட்டப்பட்ட ஒரு பிம்பம் காட்டப்பட்டு கொண்டிருந்தது. அடுத்த பக்கத்தினால் மக்கள் மீது, அவர்கள் தங்கியிருந்த இடங்கள் மீது, ஆலயங்கள் மீது, பாடசாலைகள் மீது, வைத்தியசாலை மீது குண்டுகள் வீசப்பட்டு மக்கள் படுகொலை செய்யப்பட்டு கொண்டு இருந்தார்கள். இப்படியாகத்தான் இந்த மே பதினேழு கடந்து கொண்டிருந்தது. இப்படியான செய்திகள் தான் எங்கள் காதுகளை அல்லது உங்கள் காதுகளை வந்தடைந்திருக்கும். மக்கள் மீட்கப்படுகிறார்கள் என்பது போன்ற ஒரு காணொளிகள் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். அதாவது விடுதலை புலிகள் பகுதிகளிலிருந்து மக்கள் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு வருகிறார்கள் என்கின்ற காணொளிகள் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும். ஆனால் அதன் பிற்பாடு என்ன நடைபெற்றது என்பது யாருக்குமே காட்டப்படவில்லை. ஊடகங்கள் யாவும் செய்தி தணிக்கை செய்யப்பட்டிருந்த காலம் அது. அதே வேளையில் மனிதாபிமான உதவிகளை வழங்குகின்ற அரசு சார்பற்ற நிறுவனங்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தன. நீங்கள் இங்கிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்பது போன்று வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். மக்களை இது ஒரு பாதுகாப்பான இடம் என்று சொல்லி ஒரு சில பகுதிகளை குறிப்பிட்டு அந்த பகுதிகளுக்கு நீங்கள் புலம்பெயர வேண்டும் என்று மக்கள் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இப்படியான அந்த காலகட்டம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் பல்வேறுபட்ட கொடுமைகள் மக்கள் மத்தியிலே இடம்பெற்று கொண்டிருந்தன. ஒரு பக்கம் கிபிர்னால் வந்து குண்டுகளை போடுவது, மல்டி பரல் என்று சொல்லப்படுகின்ற ஒரே தரத்தில் நாற்பது குண்டுகளை கக்கக்கூடிய குண்டு வீச்சுக்கள் மக்கள் மீதியில் இடம்பெற்றிருந்தன. உலங்கு வானூர்திகள் வந்து மக்கள் பகுதிகளிலே குண்டுமழை பொழிந்து கொண்டிருந்தது.
இறப்பவர்கள் அனைவருமே தமிழீழ விடுதலை புலிகள் என்னும் கணக்கிலே சேர்க்கப்பட்டார். பிறந்த குழந்தை முதல் தள்ளாடுகின்ற பாட்டி வரை தமிழீழ விடுதலை புலிகள் பட்டியலிலே சேர்க்கப்பட்டிருந்தார்கள். அந்த இடமே அல்லோல கல்லோலப்பட்டு போய் இருந்தது. பார்க்கும் இடமெல்லாம் மனித பிணங்கள் குவிந்து போய் கிடந்தன. கந்தக மணமும் வெடிச்சத்தமும் மக்கள் மனதை ஏதோ செய்து கொண்டிருந்த காலகட்டம் அது. கொடுமையின் உச்சம் என்றால் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். வைத்தியசாலைகளிலே மக்களுக்கு வழங்கப்படுகின்ற விரைப்பு மருந்துகள் இல்லாது கசாப்பு கடைகளிலே ஆடு மாடுகளின் கால்கள் வெட்டப்படுவது போன்று மனித உறுப்புகள் வெட்டி அகற்றப்பட்ட ஒரு காலகட்டம் அது. பக்கத்தில் இருந்தவர் சுருண்டு விழ அவரை தூக்கக்கூட முடியாது ஓடிச் சென்று பதுங்கு குழியில் பதுங்குகின்ற காலமாக அது இருந்து வந்தது. எத்தனை நாட்கள் என்று தெரியாமல் பதுங்கு குழிக்குள்ளே வாழ்க்கை நடத்திய காலமாக இருந்து வந்ததுதான் இந்த மே பதினேழு. ஒரு பெரும் கனவோடு புறப்பட்ட ஒரு இனம் எல்லா நாடுகளின் கூட்டு சதியால் பல்வேறுபட்ட நாடுகள் ஒருங்கமைக்கப்பட்டு இந்த அமைப்பை இல்லாது செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தொடுக்கப்பட்ட ஒரு பாரிய யுத்தம் ஒரு இனத்தின் மீது சுமத்தப்பட்டு அந்த இனம் சொல்லொணா துன்பங்களை அனுபவித்து இறுதிக்கட்டத்தில் மௌனிக்கப்பட்ட ஒரு கொலைக்களம் நடைபெற்று எல்லாமே அமைதியாக்கப்பட்ட ஒரு காலகட்டம் இன்று. மக்களுக்கு உடுப்பதற்கு உடையில்லை, குடிப்பதற்கு தண்ணி இல்லை, உணவருந்துவதற்கு உணவில்லை. இப்படியான ஒரு காலகட்டம் இறுகி வந்திருக்கின்ற வேளையிலும் எந்த அமைப்பினரை நம்பி வந்தார்களோ அந்த அமைப்பு தங்களை பாதுகாக்கும் என்ற நோக்கத்தோடு அந்த மக்கள் எங்கு தவித்து கொண்டிருந்த வேளையிலே அந்த மக்களுக்கு பசியை போக்குவதற்காக அந்த அமைப்பினர் மேற்கொண்ட எத்தனையோ சவால்கள் பெரும் சவால்களாக அந்த அமைப்புக்கு இருந்திருந்தன. கஞ்சி தொழுவங்கள் அமைக்கப்பட்டு மக்களுக்கு அங்கே கஞ்சிகள் வழங்கப்பட்டிருந்தன. அது மாத்திரமன்று அப்பொழுது கோதுமை மா, எண்ணெய், சீனி என்பன ஓரளவு கிடைக்கக்கூடிய மாதிரியாக இருந்த காலகட்டத்தில் அந்த கோதுமை மாவுக்குள் சீனியை போட்டு அதனை உருண்டைகளாக்கி அதை எண்ணெயிலே பொரித்து சிறுவர்களுக்கு கொடுத்த சம்பவங்களும் அங்கே அரங்கேறிக் கொண்டிருந்தன. அது தவிர இலை குலைகளை பறித்து மக்கள் உண்டு தங்களது பசியினை போக்கி வந்தார்கள். குடிப்பதற்கு பால் இல்லை, பால்மா பெக்கெட் இல்லை. பிறந்த குழந்தைகளுக்கு மழைநீரை கையிலே ஏந்தி அதை பிள்ளைகளின் வாய் நினைத்த பெற்றோர்களும் அங்கேதான் வாழ்ந்து வந்தார்கள். இதுவெல்லாம் எங்கள் இனத்தினுடைய ஒரு கடந்து வந்த ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் இந்த நாட்கள் நினைவு கூறப்போகின்றன. தண்ணியா இரத்தமா என்று தெரியாமல் ஆற்றை கடந்து இடுப்பளவு தண்ணிக்குள்ளால் கடக்கின்ற வேளையில் கையிலே பிடித்து வந்தவள் காயப்பட்டு விழுகின்ற வேளையில் அவரை தூக்கி வருவதற்கு கூட இயலாமல் விட்ட நாட்கள் ஏராளம் ஏராளம் இருந்திருக்கின்றன. ஆற்றிற்குள்ளே இறந்த பிணங்கள் மிதக்கின்ற வெள்ளத்தினுள்ளே கையை இரண்டு கைகளையும் தட்டி அதற்குள் தண்ணீர் எடுத்து குடித்து தாகம் தீர்த்தவர்கள் பல பேர். மிதந்து வந்த பிணங்களினூடு கடந்து வந்தவர்கள் பல பேர். குற்றுயிராய் கிடந்து குளறி அழுகின்ற ஒருவனுக்கு உதவி செய்ய முடியாது தலையை அடுத்த பக்கம் திருப்பிக் கொண்டு நடைப்பிணங்களாக நடந்து வந்தவர்கள் பல பேர். இப்படி பல்வேறுபட்ட சம்பவங்கள் எங்கள் மனங்களில் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றன. அது தவிர இந்த கஞ்சி பெறுவதற்காக அந்த கஞ்சி வழங்கப்பட்ட இடங்களில், அதாவது கஞ்சி தொழுவம் என்று சொல்வோம், அந்த கஞ்சி தொ தொழுவங்களிலே வரிசையில் நின்றவர்கள் மீது குண்டுகள் வீசி அதிலே இறந்தவர்கள் பல பேர். இப்படி எத்தனையோ வடுக்களை சுமந்து கொண்டு தமிழினம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யூத மதத்திலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பாசோவர் என்றார்கள். பாசோவர் என்றால் கடந்து போதல் என்று அர்த்தம். அப்படி கடந்து வந்த அந்த நாட்களை, எகிப்திலிருந்து அவர்கள் கடந்து வந்த நாட்களை வருடா வருடம் நினைவு கூர்ந்து கொள்வார்கள். எப்படி நினைவு கூர்வார்கள் என்றால், வீட்டில் இருக்கின்ற ஒரு பெரியவர் ஒரு சிறப்பு உணவை அன்று தயாரிப்பார்கள். அந்த உணவு வீட்டிலே இருக்கின்ற பொருட்களை வைத்துக்கொண்டு தயாரிக்கப்படும். அந்த உணவை வீட்டில் இருக்கின்ற பெரியவர் வீட்டில் இருக்கின்ற வயது குறைந்தவர்களுக்கு அதை அருந்த கொடுத்து அதனது மகத்துவத்தை அவர்களுக்கு சொல்வார்கள். நாங்கள் இப்படித்தான் கடந்து வந்தோம் என்று சொல்லி ஒரு சம்பவத்தை யூதர்கள் தங்களுக்குள்ளே ஞாபகமூட்டிக் கொள்வார்கள். இப்படியான ஒரு சம்பவம் தான் இன்று எங்கள் மத்தியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி ஏன் கொடுக்கப்பட வேண்டும்? முள்ளிவாய்க்காலிலே இத்தனை துன்பங்களையும் நாங்கள் சந்தித்தோம், உணவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டோம் என்று சொல்கின்ற அளவிற்கு, அதை சின்னவர்களுக்கு புரிய வைக்கின்ற அளவிற்கு அது விளக்கத்தோடு அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிகள் பரிமாறப்படுகின்றன. பல்வேறுபட்ட இடங்களிலே அந்த கஞ்சி வழங்கப்படுகிறது. வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் என்று எல்லா பகுதிகளிலுமே அவை வழங்கப்பட்டு வருகின்றன. அதை விட கொழும்பிலே சிறப்பான ஒரு நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. வெள்ளை உடைகள் அணிந்து வெள்ளை பூக்களோடு வருமாறு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பாடசாலைகள் பலவற்றுக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி இது ஏன் என்பது விளங்கப்படுத்தப்பட்டு வழங்கப்பட இருக்கிற வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களிலே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அரசியல் தலைவர்களால், பல்வேறுபட்ட கல்வி சமூகங்களால் அவை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட பொது அமைப்புகளால் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதைவிட பொதுமக்கள் தாமாக முன்வந்து தமது வீடுகளுக்கு முன்னும் வைத்து இப்பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியை பலருக்கு அருந்த கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வலியும் துன்பமும் நாங்கள் அனுபவித்து வந்தவை என்பதை அடையாளப்படுத்துவதற்கான ஒரு அடையாளமாக அவை வழங்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அந்த செயற்பாடுகள் தான் இன்று அதாவது யூதர்களுக்கு இருப்பது போன்று நாங்களும் கடந்து வந்திருக்கின்றோம் என்பதை காட்டுவதற்கான ஒரு நாளாக இந்த நாள் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. நாளைய தினம் பெருமெடுப்பிலே இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினங்கள் முள்ளிவாய்க்கால் முற்றத்திலே நடைபெற இருக்கிறது. அனைவரையும் அவர்கள் அன்போடு அழைத்து நிற்கிறார்கள். அதே வேளையில் நமது நாம் இருக்கின்ற இந்த montreal பகுதியிலும் நாளை ஆறு மணிக்கு இந்த நினைவு இடம் வழமையாக இடம்பெறுகின்ற வன்கோன் பார்க்கிலே அந்த நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. எல்லோரையும் அதற்கும் அன்போடு அழைத்து நிற்கிறார்கள் அந்த விழாவினுடைய ஏற்பாட்டாளர்கள். அதே போன்று நீங்கள் இருக்கின்ற இடங்களில் எங்கெங்கெல்லாம் இந்த நிகழ்வு நடக்கிறதோ அங்கங்கெல்லாம் சென்று அடையாளப்படுத்துங்கள். அடுத்து வருகின்ற சந்ததிக்கு இதை புரியப்படுத்துங்கள். இப்படித்தான் நடைபெற்றது, இதுதான் நடைபெற்றது என்பதை நீங்கள் மற்றவர்களுக்கு உணர்த்துங்கள். நாங்கள் பட்ட வலிகள், வேதனைகள் மற்ற சமூகம் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக எல்லோரும் இந்த முள்ளிவாய்க்கால் நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதைவிட மௌனமாக்கப்பட்ட அல்லது அமைதியாக்கப்பட்ட பல்வேறுபட்ட தங்களுக்குள்ளே அழுது கொண்டிருக்கின்ற அல்லது இன்றும் சாந்தி அடையாது ஆர்ப்பரித்து கொண்டிருக்கின்ற அத்தனை ஆன்மாக்களையும் ஒரு கணம் நினைந்து கொண்டு எல்லோருமே இந்த ஆன்ம பிரார்த்தனையிலே கலந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதுதான் இன்றைய காலையாக இருக்கிறது. முள்ளிவாய்க்கால் கனத்த நாளாக இது இருக்கின்றபடியால் இவை தொடர்பாகத்தான் இன்று உங்களோடு பேசியிருக்கிறேன். நல்ல உறவுகளை, யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. நன்றி, வணக்கம்.